என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அத்திப்பட்டு ஊராட்சியில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு ஊராட்சியில் பொதுமக்களின் கோடை வெயில் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தலை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் M D G Suganthi Vadivel, M D G Kathirvel ஏற்பாட்டில் பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் அமுதரசன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, குளிர்பானங்கள், மாம்பழம், கீரை பல வகைகள் வழங்கி சிறப்பித்தார். இதில் ஒன்றிய அவைத்தலைவர் பகலவன், குணசேகர், தமிழரசன் உள்ளிட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
போட்டோம் போட்டோம் வாங்கி போட்டோம் விடுங்க. போமா போமா தலைவர், கை நீட்டாதீங்க தலைவரே.
முன்னாள் ஊராட்சி செயலாளர் அன்பு சகோதரர் கதிர்வேல் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.